ஒரு தொகுதிக்காக திமுக பக்கம் சாய்ந்து கொண்டு எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இதை கருணாஸ் நிறுத்திக் கொண்டால் நல்லது. எடப்பாடியார் பிரதமரே ஆனாலும் அவருடைய காலை நான் காலில் வந்து விழமாட்டேன் என்று இன்றைக்கு அறைகோல் விடுத்துக் கொண்டிருக்கிறான் கருணாஸ். கடந்த காலத்தில் டிசி அன்றைக்கு அரவிந்த் அரவிந்தர் என்பவர் டிசியாக இருந்தார் சென்னையிலே. ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்து ஒரு வழக்கு கருணாஸ் மேல் போடப்பட்டதற்காக சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. வேலூர் சிறைச்சாலைக்கு அன்றைக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். அன்றைக்கு சிறைக்கு செல்கின்ற பொழுது சட்டையை திறந்து கொண்டு நான் சீவலப்பேரி பாண்டி பரம்பரையில் பிறந்தவன் என்று ரொம்ப தெம்பாக சொல்லிவிட்டு சிறைக்கு போனான். அதன் பிறகு மறுபடியும் ஒரு ஒரு வழக்கிலே கருணாசை கைது கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அந்த வழக்கு எங்களால் கொடுக்கப்பட்ட வழக்கு. ஏனென்று சொன்னால் நெல்லையிலே பூலித்தேவர் கோட்டையில் அரண்மனையிலே எங்களுக்கும் கருணாஸ் இயக்கத்திற்கும் ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. என்னுடைய காரை தனியே தனியாக இருந்த காரை அடித்து நொறுக்கிவிட்டு சென்று சென்றதனால் நான் கொடுத்த வழக்கிலே மீண்டும் ஒரு வழக்கை அந்த வழக்கிலே கைது செய்ய பழைய வழக்கை தோண்டி எடுத்து புளியங்குடி காவல்துறையினர் கைது செய்ய வருகின்ற பொழுது பயந்து கொண்டு நெஞ்சு வலி என்று சொல்லி மருத்துவமனையிலே சென்று படுத்து பயந்து ஒளிந்து கொண்டவன் தான் அந்த கருணாஸ். இன்றைக்கு என்னவென்று சொன்னால் தன்னை ஒரு பெரிய வீரன் என்று காட்டிக்கொண்டு இந்த சமுதாய மக்கள் எல்லாம் தன் பின்னால் இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி வருகிறான். அப்படி பின்னால் எனக்கு தெரிந்து இரண்டு மூன்று நிர்வாகிகளை தவிர ஒருவரும் கிடையாது. எங்கள் சமுதாய மக்களை பொறுத்தவரை கருணாசை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் அது பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்வதற்கு கேவலமாக இருக்கிறது. பத்திரிகைகள் எல்லாம் ஏற்கனவே போடப்பட்டிருக்கிறது. கருணாசர் யார், எப்படிப்பட்ட என்பதெல்லாம் பத்திரிகை செய்தியாக வரி வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் எடப்பாடி அவர்களை தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்களை கருணாஸ் வைத்தான் என்று சொன்னால் கருணாஸ் தமிழகத்தில் நடமாடவே முடியாது என்பதை தேவர் பேரவையினர் நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட முதல் இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அதனுடைய தலைவராக இருந்து சொல்கிறேன், கருணாஸ் அதிமுகவையோ அல்லது எடப்பாடி அவர்களையோ விமர்சனம் செய்தால் தமிழகத்தில் நடமாடவே முடியாது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த தீய சக்தி திமுகவை நிச்சயமாக தமிழகத்திலிருந்து துடைத்தெறிவதற்கு தமிழக மக்கள் அனைத்து சமுதாய மக்களும் இன்றைக்கு முடிவெடுத்து விட்டார்கள். அதுக்கு ஒரே ஒருவர் எடப்பாடியாரை விட்டால் நிச்சயமாக இன்றைக்கு யாரும் கிடையாது என்பதை தமிழகம் தமிழக மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். எனவே இருபத்தி ஆறில் அனைத்து மக்கள் ஆதரவோடும் சரி, எங்கள் சமுதாய மக்களும் ஒன்று திரண்டு அண்ணன் எடப்பாடி அவர்களை கோட்டைக்கு அனுப்புவது என்பதை தீர்மானமாக முடிவு செய்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.